Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் சௌ சௌ கூட்டு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த கூட்டை நல்ல ஒரு சுட சுட சாதத்தில் நெய் ஊற்றி சாப்பிட்றதுக்கும் சரி, அதே மாதிரி காரக்குழம்பு வத்த குழம்புக்கு சைட் டிஷ்ஷாக எடுத்துக்கிட்டாலும் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ வாங்க இந்த கூட்டு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ சௌ சௌ கூட்டு பண்ணுறதுக்காக முதல்ல வந்து பருப்பு வேக வச்சுக்க போகிறோம். அதுக்கு ஏற்கனவே பருப்பை நல்லா கழுவிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மஞ்சத்தூள் போட்டு கலந்துருக்கிறேன். இதில் என்னென்ன பருப்பு போட்டிருக்கேங்கிறத பார்க்கலாம். இதில் வந்து ஒரு 1/4 கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துருக்குறேங்க. பாசிப்பருப்பு நல்லா ஒரு கைப்பிடி எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சரியாக இருக்கும். அடுத்ததாக இந்த பாசிப்பருப்போடைய கடலைப்பருப்பும் சேர்த்துக்கணும். நல்ல வாசனையாக இருக்கும். 1 டேபிள் ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கோங்க. 1/4 கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். இதில் வந்து ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கிறேன். இப்போ இதை வேக வைக்கிறதுக்காக குக்கரை மூடி ப்ரெஷர் வச்சுட்டு ஒரு மிதமான தீயில பருப்பு வேகணும். ரொம்ப குழைய குழைய வேகக்கூடாது, மலர்ந்து வெந்தால் போதும். அப்போ தான் கூட்டு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ இது வேகிறதுக்குள்ளே காய்கறியெல்லாம் சேர்த்து நம்ம தாளித்து வேக வச்சுடுவோம். அதுக்கு ஒரு பேனில் 1லேருந்து 1.5 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, 1/2 டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு சேர்த்து நல்லா பொரிய விடுங்க. இப்போ இந்த அளவுக்கு பொரிஞ்சிட்டு இருக்கப்ப இதில் ஒரு 2 காஞ்ச மிளகாயை போட்டு சவக்க விட்டுக்கலாம். இப்போ இதுவும் செவந்ததுக்கு அப்புறமா ஒரு பெரிய வெங்காயம் சின்ன சைஸில் எடுத்துருக்குறாங்க. நறுக்கினதோட அளவு 1/2 கப்பு தான் இருக்கும். பெரிய வெங்காயமோ சின்ன வெங்காயமோ எது வேணால் சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் அதை வதக்கி விடுங்க. இது வதங்கிக்கிட்டு இருக்கப்ப கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளையும் சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ இந்த அளவு வதங்கி வந்ததுக்கு அப்புறமா இதில் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடியாக சேர்த்துருக்கிறேன். கட்டி பெருங்காயம்னா தாளிக்கிறப்பே போட்டிங்கன்னா தான் கரையும். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் வெந்து வதங்கிருச்சு. இப்போ வந்து பாதி தக்காளி சேர்த்துக்கிறேன். தக்காளி உங்களுக்கு நல்ல டேஸ்ட்டு பிடிக்குன்னா ஒரு தக்காளி வரைக்கும் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு பாதி தக்காளி மட்டும் சேர்த்து வதக்கிக்கிறேன். இது குழைய வேகணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக வெந்தால் போதும். இந்த அளவுக்கு வெந்ததுக்கு அப்புறமா இதில் நான் சௌ சௌ வந்து சேர்த்துக்க போகிறேன். 200 கிராம் அளவுக்கு சௌ சௌவை இந்த மாதிரி நறுக்கி வச்சிருக்கிறேங்க. நீங்கள் இன்னுமே மெல்லிசாக நீளமாக கூட நறுக்கி போட்டுக்கலாம். இந்த சௌ சௌவை நீங்கள் பருப்பு வேக வைக்கிறப்பயே வேக வைக்கலாங்கிறத கேட்கலாம். சம்டைம்ஸ் அது குழஞ்சிருச்சுன்னா கூட்டு டேஸ்ட்டே போயிடும். அதனால தான் இந்த மாதிரி தனியாக வதக்கி வேக வச்சுக்க போகிறோம். இது வதங்கிக்கிட்டு இருக்கப்ப இந்த கூட்டுக்கு தேவையான அளவு உப்பு 1லேருந்து 1.25 டீஸ்பூன் டேபிள் சால்ட்டு சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். இந்த எண்ணெயில் ஒரு 5-6 நிமிஷம் வதக்கி விட்டுட்டு நம்ம வேக வச்சோம்னா சீக்கிரமாக உங்களுக்கு வெந்துடும். உடனே நம்ம தண்ணி ஊற்றி வேக வைக்கிறத விட. இப்போ இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி சேர்த்துருக்குறேன். வீட்டில் அரைச்சது போட்டுக்கிறேங்க. உங்களுக்கு இந்த ரெசிபி வேணும்னா லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள்.
இப்போ இதையும் போட்டு கொஞ்ச நேரம் அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா வதங்கி வந்ததுக்கு அப்புறமா இதில் தேவையான அளவு தண்ணி ஊற்றி வேக வச்சுக்க போகிறோம். தண்ணி சலசலன்னு அதிகமாக ஊற்றி வேக வைக்காதீங்க. ஏன்னா காய் வந்து குழையாமல் பக்குவமாக வேகணும். அதனால் 1லேருந்து 1.5 கப்பு மட்டும் தண்ணி ஊற்றிக்கிட்டிங்கன்னா சரியாக இருக்கும். காய் கொஞ்சம் பிஞ்சு காயாக வாங்கிக்கோங்க, அப்போ தான் சீக்கிரமாக வேகும். இது நல்லா மூடி வச்சு வேக வைப்போம். இப்போ அது வெந்துக்கிட்டு இருக்கப்பே பார்த்தீங்கன்னா குக்கரும் ப்ரெஷர் ரிலீஸ் ஆகிடுச்சு. இப்போ பாருங்களேன், உங்களுக்கு பருப்பு பார்க்குறப்பே தெரியும், ரொம்ப குழையலை, பட் நல்லா மலர்ந்து வெந்திருக்குது. இந்த அளவுக்கு வெந்தாதான் கூட்டு நல்லாயிருக்கும். குழைய குழைய வச்சிங்க அப்படின்னா ஒரு மாதிரி பிசு பிசுன்னு இருக்கும், நல்லா இருக்காது. இப்போ இதை எடுத்து ஏற்கனவே வெந்துக்கிட்டு இருக்கோம் இல்லையா, அந்த காயில் சேர்த்துடலாம். காய் வந்து முழுக்க இன்னும் வெந்திருக்காதுங்க, ஒரு பாதி அளவு தான் நமக்கு வெந்திருக்கும். பட் பருப்பு போட்டுட்டு மிச்ச பாதியை வேக வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பாதி தான் நமக்கு வெந்திருக்கு, இன்னும் கொஞ்ச நேரம் வேகணும். இப்போ வேக வச்ச பருப்பை சேர்த்துக்கலாம். தண்ணியும் அதில் ஜாஸ்தி ஊற்றலை, கொஞ்சமாக தான் ஊற்றிருக்கிறோம். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்ச நேரம் வேக வச்சிங்கன்னா அந்த தண்ணி வந்து சுண்டிடும். இப்போ இதையெல்லாம் நல்லா கலந்துட்டு திரும்பியும் கொஞ்ச நேரம் மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ இது வெந்துக்கிட்டு இருக்க சமயத்துக்குள்ளே இதுக்கு தேங்காய் விழுது ஒன்று ரெடி பண்ணிக்கணும். அதை வந்து அரைச்சிக்கலாம். மிக்சி ஜாரில் 1 கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துருக்கிறேன். கூடவே ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. 1லேருந்து 2 வரமிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டு கொஞ்சம் கொரக்கரப்பாக கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அரைச்சி எடுத்துட்டேன் பாருங்கள். உங்கள்கிட்ட அம்மிக்கல் இருந்துச்சுன்னா தண்ணி ஊற்றாமல் நல்லா அரைச்சி எடுத்திங்கன்னா திரு திருன்னு இருக்கும். அது போட்டால் இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எல்லாம் அரைச்சி ரெடி ஆகிறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கூட்டில் நம்ம காயும் நல்லா வெந்திருக்கும், அந்த பருப்பும் சேர்ந்து நல்லா கெட்டியாக கூட்டு கன்சிஸ்டன்சியும் நமக்கு இந்த மாதிரி வந்திருக்கும். இந்த மாதிரி காய் வந்து பக்குவமாக வெந்ததுக்கு அப்புறமா தான் தேங்காய் சேர்க்கணும். காய் வேகிறதுக்கு முன்னாடியே தேங்காய் சேர்த்து ரொம்ப நேரம் கொதிக்க வச்சிங்கன்னா தேங்காவோட அந்த எண்ணெய் பிசுறு வந்து வாசம் அடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் கடைசியாக தான் சேர்க்கணும். இப்போ இதை சேர்த்துட்டு தேவைன்னா கொஞ்சமாக சுடுதண்ணி சேர்த்துக்கோங்க, பச்சை தண்ணி சேர்க்காதீங்க. எனக்கு தண்ணியெல்லாம் தேவைப்படலை, எல்லாம் வழித்து நல்லா சேர்த்து ஒரு 2-3 நிமிஷம் மட்டும் கொதிக்க விடுங்க. அதிக நேரம் கொதிக்க வைக்க வேண்டாம். இதில் கடைசியாக பொடியாக நறுக்கின கொத்தமல்லி இலை சேர்த்து கலந்துட்டோன்னா நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் சௌ சௌ கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே சப்பாத்தியோட வச்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இல்லைன்னா நம்ம புளிக்குழம்பு, வத்தக்குழம்பு, காரக்குழம்புக்கெலாம் ஒரு பெஸ்ட் சைட் டிஷ்ஷுன்னு சொல்லலாம். இதே மாதிரி அளவுகளோட செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.